இன்னைக்கு ஒரு கேம் ஆடலாம்னு இருக்கேன் ஹஸ்பண்டோட சேர்ந்து. அது என்ன கேம் பார்த்துடலாமா? வாங்க. ஏங்க,
என்ன சின்ன பொண்ணு சொல்லு.
இப்ப நீங்கள் நானும் சேர்ந்து ஒரு கேம் ஆட போறோம், சரியா?
கேமா? விளையாட்டுனாவே நீ விபரீதமா முடிப்ப.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, இது ஜஸ்ட் ஃபன், அவ்வளவுதான். நம்ம ஜாலியா விளையாடலாம், ஓகேவா?
ஓ ஃபன்னா, அப்ப சரிம்மா விளையாடலாம்.
நான் ஒரு கேர்ள்ஸ் பேர் சொல்லுவேன், நீங்க ஒரு கேர்ள் பேர் சொல்லணும், நான் ஒரு கேர்ள் பேர் சொல்லுவேன். அப்படின்னு மாறி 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 யார் ஃபாஸ்டா சொல்றாங்க அதிகமா சொல்றாங்கன்னு பார்க்க போறோம், சரியா? பூஜா,
மைதிலி,
ஸ்வப்னா,
ஸ்வாதி.
இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. இந்தா வாங்கிக்கோ, இந்தா குட்டிட்டேன்.
அம்மா அம்மா.
மீரா,
சின்ன பொண்ணு.
ஸ்வப்னா,
சின்ன பொண்ணு.
ஹாசினி,
சின்ன பொண்ணு.
மக்களே, என் வீட்டுக்காருக்கு பாத்தீங்களா, எப்பயுமே என்னோட நினப்பு மட்டும்தான். சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு தான். அப்புறம் உங்க வீட்டுல எப்படி? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.